ரமலானுடைய நோன்பை விடுவதற்கு யாருக்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது, இதே போல குற்றப்பரிகாரம் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். இது முக்கியமான ஒரு பதிவு. காரணம் என்னவென்றால், இன்று எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சிறிய சிறிய விடயங்களுக்காக வேண்டி சர்வ சாதாரணமாக இந்த ரமலானுடைய நோன்பை பிடிக்காமல் மக்கள் விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து இதனுடைய பிரயோஜனங்களை அடைந்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து கண்ணியமான நோன்பை நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த ரமதானிலே நாங்கள் முக்கியமாக ஒரு விடயத்தை கருத வேண்டும். இன்று அதிகமானவர்கள் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நோன்பை விட்டு கொண்டிருக்கிறார்கள், நோன்பை பிடிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் கமெண்டில் கூட கேட்கிறார்கள், எனக்கு நோன்பு பிடித்தால் தலைவலி ஏற்படுகிறது, எனக்கு தலை சுற்று ஏற்படுகிறது, எனக்கு நோன்பு பிடிக்க முடியுமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த பதிவுல யாருக்கு இஸ்லாம் நோன்பை விடுவதற்கு அனுமதி அளிக்கிறது, அது எப்படியாப்பட்ட தருணத்தில் என்பதை நாங்கள் தெளிவாக பார்ப்போம். ஆனால் நன்றாக ஒரு விடயத்தை அறிந்து கொள்ளுங்கள், எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கவில்லை. எப்படி தொழுகையை விட்டால் பெரும் பாவமோ, இதே போல நோன்பை விட்டாலும் அது பெரும் பாவமாகத்தான் கருதப்படுகிறது. காரணம் என்ன? இஸ்லாத்துடைய முக்கியமான 5 கடமைகளில் ஒன்று தான் இந்த ரமதானுடைய மாதத்திலே நோன்பு பிடிப்பது. திர்மிதியுடைய ரிவாயத் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக ஹதீஸ்ல சொன்னார்கள், மன் அஃப்தர யௌமம் மின் ரமதான் மின் கைரி ருக்ஸத்தின் வலா மரதின், எந்த ஒரு சலுகை இல்லாமல் எந்த ஒரு நோயும் இல்லாமல் யார் இந்த ரமதானுடைய நோன்பை காரணம் இல்லாமல் விடுகிறாரோ அவர் இந்த நோன்பை விட்டதற்காக வேண்டி முழு வருடம் நோன்பு பிடித்தாலும் இந்த ஒரு நோன்புடைய, இந்த ரமதானுடைய ஒரு நோன்பின் பிரயோஜனத்தை அடைந்து கொள்ளவே மாட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சில்லறை காரணங்களுக்காக வேண்டி நோன்பை விடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள், அல்லாஹுடைய பயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, இந்த நோன்பை யார் விட முடியும், யார் குற்றப்பரிகாரம் கொடுக்க முடியும் என்று பார்க்கும் பொழுது மார்க்க அறிஞர்கள் மூன்று விதமாக பிரிக்கிறார்கள். அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலை தங்களுடைய ஷர்ஹுல் முஹத்தப்ல, இதே போல ஹத்தீப் ஷிர்பீனி ரஹ்மத்துல்லாஹி அலை தங்களுடைய முக்னில் முஹ்தாஜில இது சம்பந்தமாக தெளிவாக கூறுகிறார்கள். இந்த மார்க்க சட்டம் சம்பந்தமான அறிஞர்களுடைய கருத்து பிரகாரம் தகுந்த காரணத்துடன் ரமதானுடைய நோன்பை பிடிக்காமல் விட்டுவிட்டால் அவரை உலமாக்கள் மூன்று கேட்டகரியில சேர்க்கிறாங்க, மூன்று பிரிவினர்களாக அவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். முதலாவது வகை என்னண்டா, அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலை தங்களுடைய ஷர்ஹுல் முஹத்தப்லையும் இமாம் ஹத்தீப் ஷிர்பீனி ரஹ்மத்துல்லாஹி அலை தங்களுடைய முக்னில் முஹ்தாஜிலும் இதை பற்றி தெளிவாக குறிப்பிடுறாங்க.
முதலாவது வகை யார் என்று சொன்னால், யாரு காரணத்துடன் நோன்பை ரமதானிலே விட்டார்களோ இவர்கள் அந்த நோன்பை கதா செய்யவும் வேண்டும், நோன்பை விட்டதற்காக வேண்டி குற்றப்பரிகாரம் கொடுக்கவும் வேண்டும். இரண்டாவது வகை, நோன்பை கதா செய்தால் மட்டும் போதும், குற்றப்பரிகாரம் கொடுக்க தேவையில்லை. மூன்றாவது வகை, நோன்பை விட்டதற்காக வேண்டி குற்றப்பரிகாரம் கொடுக்க வேண்டும், ஆனால் அந்த நோன்பை கதா செய்ய தேவையில்லை. இப்படி மூன்று பிரிவினர்களாக உலமாக்கள் இந்த நோன்பை விட்டவர்களை சேர்க்கிறார்கள். முதலாவது வகையை நாங்கள் பார்த்தால், அதாவது ரமதானுடைய காலத்தில் சில காரணங்களுக்காக வேண்டி நோன்பை விட்டிருக்கிறார்கள். அந்த நோன்பை விட்டதின் காரணமாக அவர்கள் அந்த நோன்பை கதா செய்யவும் வேண்டும், குற்றப்பரிகாரம் கொடுக்கவும் வேண்டும். இந்த கேட்டகரிக்குள்ளால, இந்த பிரிவுக்குள்ளால யார் வருவார்கள் என்று பார்த்தால், கற்பிணி தாய், இதை போல பாலூட்டக்கூடிய தாய். இந்த இரண்டு பேருடைய விஷயத்தில் உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், கற்பிணி தாயோ அல்லது பாலூட்டக்கூடிய தாயோ நோன்பு பிடிப்பதின் காரணமாக தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்று பயந்தால், கற்பிணி தாய் ரமதானுடைய நோன்பை பிடிப்பதனால வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும். இதே போல பாலூட்டக்கூடிய தாய் நோன்பு பிடிப்பதனால தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்று பயந்தால் இவர்கள் நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது. அதற்கு பகரமாக இவர்கள் அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும். இதே போல குற்றப்பரிகாரமாகவும் இவர்கள் ஒரு முத்துடைய அளவுக்கு, அதாவது 600 கிராம் அளவுக்கு அரிசி கொடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவுல இந்த முத்து, இதே போல இந்த நோன்பை கதா எந்த காலத்துக்குள்ளால் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறேன். இது முதலாவது வகை, அதாவது பாலூட்டக்கூடிய தாய், இதே போல கற்பிணி தாய் தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்று பயந்தால் அவர்கள் ரமதானுடைய மாதத்திலே நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. பிறகு அவர்கள் அந்த ரமதானுடைய நோன்பை கதா செய்யவும் வேண்டும், கஃபாரா குற்றப்பரிகாரம் கொடுக்கவும் வேண்டும். இதே போல தான் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் யார் நோன்பை ரமதானிலே விடுகிறாரோ இவர் அல்லாஹ்விடத்திலே பாவியாகிறார். பாவியானது மட்டுமல்லாமல் இவருடைய அந்த நோன்பு இவரின் மீது பொறுப்பாக சுமையாக இருந்து கொண்டே இருக்கிறது. இவர் கட்டாயம் அந்த நோன்பை கதா செய்யவும் வேண்டும். தகுந்த காரணம் இல்லாமல் விட்டதின் காரணமாக இவர் பாவியாகிறார். அதோட இவர் நோன்பை விட்டதற்காக வேண்டி குற்றப்பரிகாரமாக கஃபாராவும் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த கற்பிணி தாய்மார்களோ அல்லது பாலூட்டக்கூடிய தாய்மார்களோ தன்னுடைய குழந்தைக்கு பயந்து நோன்பை விட்டதனால இவர்கள் பாவியாக மாட்டார்கள். இவர்களுக்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது நோன்பை விடுவதற்கு. இது முதலாவது வகை. இரண்டாவது வகை யார் என்று பார்த்தால், அவர்கள் ரமதானில் சில காரணங்களுக்காக வேண்டி நோன்பை விட்டிருப்பார்கள். இவர்கள் பின்னால அந்த நோன்பை கதா செய்தால் மட்டும் போதும், கஃபாரா குற்ற பரிகாரமாக எந்த ஒன்றையும் கொடுக்க தேவையில்லை. இந்த பிரிவுக்குள்ளால யார் வருவார்கள் என்று பார்த்தால், முதலாவது ஒரு நோயாளி. எப்படியாப்பட்ட நோயாளி? அல்லதி யுர்ஜா புர்உஹு, இவருடைய நோய் குணமாகும் என்று வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தற்பொழுது இவர் நோயாளியாக இருந்தாலும் இவருடைய நோயை குணப்படுத்த முடியும், இவர் ஆரோக்கியத்தை அடைவார் என்று வைத்தியர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நோயாளி. இந்த நோயாளி ரமதானுடைய காலத்தில் அவர் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு இவர் நோன்பை கதா செய்தால் மட்டும் போதும், எந்த ஒரு கஃபாராவும் குற்றப்பரிகாரமும் கொடுக்க தேவையில்லை. இது ஒருத்தர். அடுத்தது ஒரு பிரயாணி. அந்த பிரயாணி எப்படியாப்பட்டவர் என்று சொன்னால், கசருடைய தூரம், அதாவது இஸ்லாம் சேர்த்து சுருக்கி தொழுவதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. அது எந்த அளவு தூரம் என்று சொன்னால், அதிகமான உலமாக்களுடைய கருத்து 80 கிலோமீட்டரை விட அதிகமாக இருந்தால், 80 கிலோமீட்டர் அளவுக்கு அதிகமான தூரத்துக்கு ஒருத்தர் பிரயாணம் செய்கிறார் ரமதான்ல. இந்த சந்தர்ப்பத்தில் இவருக்கு நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது. கிட்ட போறாரு, பக்கத்து ஊருக்கு போறாரு, 10 கிலோமீட்டர் தூரம் உள்ள இடத்துக்கு போறேன்றதுக்காக வேண்டி இவர் நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கல்ல. கஸ்ருடைய தூரம், அதாவது 80 கிலோமீட்டரை விட அதிகமான தூரம் போகக்கூடிய பிரயாணிக்கு நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது. அல்லாஹ் இதை பற்றி குர்ஆனிலே தெளிவாக சூரா பக்கரா அத்தியாயம் 2 வசனம் 185 கூறுகிறான். ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ்வலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். உங்களில் யாரு நோயாளியாகவோ அல்லது பிரயாணியாகவோ இருக்கிறார்களோ இவர்கள் நோன்பை இன்னொரு நாளிலே கதா செய்து கொள்ளலாம். ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், மற்ற இன்னொரு நாளிலே அந்த நோன்பை நோற்றுக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர, அல்லாஹ் உங்களுக்கு லேசைத்தான் விரும்புகிறான். வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர, அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்த விரும்புவது கிடையாது என்பதாக அல்லாஹ் இதை பற்றி தெளிவாக குர்ஆனிலே கூறுகிறான். ஆக கண்ணியமானவர்களை, நான் சொன்ன பிரகாரம் குணமாகக்கூடிய நோய் உள்ளவர், இதே போல கஸ்ருடைய தூரம் போகக்கூடிய பிரயாணி, இவர்கள் ரமதானுடைய நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அந்த நோன்பை விட்டதனால் இவர்கள் பாவியாக மாட்டார்கள். இவர்கள் அந்த நோன்பை கதா செய்து கொள்ள வேண்டும், குற்ற பரிகாரம் கொடுக்க தேவையில்லை. அடுத்து இன்னொரு நபர் தான் பெண்கள்ல மாதவிடாய் ஏற்பட்டவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்கள்ல ஒவ்வொரு மாதமும் இந்த மாதவிடாயை ஏற்படுத்துகிறான். அது சராசரி ஒரு பெண்ணுக்கு 6 அல்லது 7 நாட்கள் மாதவிடாய் ஏற்படும், கூடிய காலம் 15 நாட்கள். இந்த ரமதானுடைய காலத்தில் எந்த பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டதோ, இதே போல நிஃபாஸ் என்று கூறுவார்கள், அதாவது மகப்பேறு, பிள்ளை பெற்றெடுத்தவுடன் பெண்களுக்கு உதிரப்போக்கு ஏற்படும். அது சராசரியாக ஒரு பெண்ணுக்கு 40 நாட்கள் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை இருக்கும், கூடினால் 60 நாட்கள் என்பதாக மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். இப்படியாப்பட்ட நிலைமையிலே இருக்கக்கூடிய இரண்டு பெண்கள், மாதவிடாய் பெண்கள், அதே போல பிள்ளை பெற்றெடுத்ததற்கு பிறகு உதிரப்போக்கு ஏற்படக்கூடிய பெண்கள், இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு நோன்பு பிடிப்பது ஹராம், இஸ்லாம் தடை செய்கிறது. இவர்கள் அந்த சுத்தமானதற்கு பிறகு, ரமழான் முடிந்ததற்கு பிறகு அவர்கள் அந்த விடுபட்ட நோன்பை மட்டும் கதா செய்து கொள்ளலாம். கஃபாரா குற்ற பரிகாரம் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. இதே போலத்தான் கர்ப்பிணி தாய் அல்லது பால் கொடுக்கக்கூடிய தாய் நோன்பை விடுவதின் காரணமாக தன் மீது ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்று பயந்தால் இவர்கள் அந்த நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது. நோன்பை விட்டதற்கு பிறகு அந்த நோன்பை இவர்கள் கதா செய்தால் மட்டும் போதும், கஃபாரா குற்ற பரிகாரம் எந்த ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. ஆரம்பத்தில் நான் சொன்னேன், பால் கொடுக்கக்கூடிய தாய், இதே போல கர்ப்பிணி தாய் தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்று பயந்தால் அவர்கள் நோன்பையும் கதா செய்ய வேண்டும், கஃபாராவும் கொடுக்க வேண்டும். ஆனால் தன் மீது ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்று இந்த கர்ப்பிணி தாயோ பாலூட்டக்கூடிய தாயோ பயந்தால் இவர்கள் நோன்பை மட்டும் தான் கதா செய்து கொள்ள வேண்டும், கஃபாரா கொடுக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. இதை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். மூன்றாவது கேட்டகரி, மூன்றாவது வகை யார் என்று பார்த்தால், அவர்கள் ரமதானிலே நோன்பை விட்டால் பிடிக்க முடியாமல் போனால் அந்த நோன்பை இவர்கள் கதா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. மாற்றமாக அந்த நோன்பை விட்டதற்காக வேண்டி இவர்கள் குற்ற பரிகாரமாக அந்த அளவை கொடுத்தால் மட்டும் போதும். இவர்கள் யார்? இந்த கேட்டகரிக்குள்ளால இரண்டு பேர் வருவார்கள். முதலாவது யார் என்று பார்த்தால் அஷேகுல் ஹரிம், அதாவது தள்ளாடக்கூடிய வயதிலே இருக்கக்கூடிய வயோதிபர். தள்ளாடக்கூடிய வயதில் இருக்கிறார். இவர் நோன்பு பிடித்தால் இவருடைய உடம்புக்கு செட் ஆகாது, இவருக்கு ஏதாவது நோய் ஏற்படும் என்று பயந்தால் இவர் நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது. இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால் ஒரு நோயாளி. எப்படியாப்பட்ட நோயாளி? லா யுர்ஜா புர்உஹு, இந்த நோயிலிருந்து இவர் ஆரோக்கியம் பெற முடியாது, இவருக்கு இந்த நோய் குணமாகாது என்று வைத்தியர்கள் சொல்லிவிட்டால் இந்த மனிதருக்கும் ரமதானுடைய மாதத்திலே நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் என்ன விடயம் என்று சொன்னால் அவர்கள் அந்த விடுபட்ட நோன்பை கதா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த விடுபட்ட நோன்புகளுக்காக வேண்டி கஃபாரா குற்ற பரிகாரம் மட்டும் செலுத்தினால் போதும். காரணம் என்ன? தள்ளாடக்கூடிய வயதிலே இருக்கக்கூடியவர் அவர் நோன்பு பிடிக்க எப்படியுமே சிரமப்படுவார், அவருடைய உடம்பிலே சக்தி இருக்காது. இதே போல டாக்டர் ஒருத்தரை பார்த்து சொல்லிட்டாரு, இவர் கொஞ்ச காலம் தான் உலகத்தில் வாழ்வாரு, இவருடைய நோயை சுகப்படுத்த முடியாது என்று சொன்னால் இவர் இந்த சந்தர்ப்பத்தில் நோன்பு பிடித்தால் தன்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும். ஆகையால் தான் இந்த இரண்டு நபர்களுக்கு இஸ்லாம் நோன்பை பிடிக்கவும் பிடிக்க வேண்டாம் என்றும் சொல்கிறது, அதை கதா செய்ய தேவையில்லை என்றும் சொல்கிறது. அதற்கு மாற்றமாக கஃபாரா குற்ற பரிகாரம் மட்டும் செலுத்தினால் போதும். அதாவது 600 கிராம் அளவுக்கு அவர் ஒரு முத்து, அதாவது 600 கிராம் அளவுக்கு ஊரிலே எது பிரதான சாப்பாடாக இருக்கிறதோ அந்த சாப்பாட்டிலிருந்து ஒரு நோன்புக்கு பகரமாக 600 கிராம் கொடுக்க வேண்டும். 30 நோன்புகளையும் விட்டால் 18 கிலோ கணக்கு பார்த்து அந்த நோன்புக்கு சரியாக இவர்கள் கொடுக்க வேண்டும். இப்படி இந்த கேட்டகரியில் உள்ளவர்களை இஸ்லாம் வகைப்படுத்துகிறது. இப்படியாப்பட்ட காரணங்கள் இருந்தால்தான் நோன்பை விட முடியும். எந்த தகுந்த காரணமும் இல்லாமல் சில்லறை காரணங்களுக்காக வேண்டி நோன்பை விட்டால் அவர் அல்லாஹ்விடத்திலே பாவியாகிறார். ஆகவே அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல இந்த விடுபட்ட நோன்புகளை எந்த காலத்துக்குள்ளால கதா செய்ய வேண்டும், அடுத்தது அந்த ஃபிதியா எந்த அளவு கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், அது எந்த காலத்துக்குள்ளால கொடுக்கணும், கொடுக்க தவறினால் என்ன நடக்கும் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்ப்போம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதானுடைய சட்டத்திட்டங்களை தெளிவாக அறிந்து முழு ரமதானுடைய நோன்பையும் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பிடிக்கக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.